நம்ம Ajith நடிப்பில் உருவாகியுள்ள Good Bad Ugly திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆகுது. படத்துடைய டீசர் பற்றிய அறிவிப்பு ஒரு சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் சுற்றி வந்தாலுமே அண்மையில பார்த்தீங்கன்னா படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக இந்த படத்துடைய டீசர் வர 28ஆம் தேதி வெளியாகும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ அதனடுத்து பார்த்தீங்கன்னா 2 ப்ரோமோ வெளியாகிடுச்சு. அதில் ஒரு ப்ரோமோல படத்துடைய டீசர் பார்த்தீங்கன்னா நைட்டு 7.3 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனடுத்து ஆவலுடன் இந்த படத்துடைய டீசருக்காக ரசிகர்களுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா காலையில இருந்தே Good Bad Ugly teaser அப்படின்ற இந்த ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் இல்ல உலக அளவில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. இதனையுமே ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டு வருவதால அதனையுமே AK ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கொண்டாடியுமே தீர்த்தாங்க. இந்த நிலையில தற்போது ரசிகர்களுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இந்த டீசர் வெளியாகி பல சாதனைகளை படைச்சிட்டு இருக்கு. ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே இந்த டீசரை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திரையரங்குகள்ல இந்த படம் வேற லெவல்ல இருக்கும். ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவம் அப்படி இப்படின்னு பல செலிபிரிட்டிஸுமே இந்த டீசரை பார்த்து புகழ்ந்து தள்ளிட்டும் இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Ajith Talkies அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.